ஆங்கில புத்தாண்டை ஆன்மீகமாக வரவேற்போம். இந்த ஆன்மீக வரவேற்பு ஆண்டுதோறும் தமிழகத்தில் பெருகி வருகிறது.
ஆங்கில புத்தாண்டுக்கு ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு, சிறப்பு பூஜை, சிறப்பு அபிஷேகம், இன்னும் சிறப்பு ஹோமங்களும் நடத்தப்படுகின்றன.
இந்த சிறப்புகளுக்கெல்லாம் சிறப்பாக விளம்பரத்தட்டிகள், துண்டு பிரசுரங்கள் என்று படுவிமர்சையான விளம்பரங்கள் தமிழகம் முழுவதும் செய்யப்படுகின்றன.
இதை தமிழக அரசின் ஹிந்து அறநிலையத்துறையே முன்னெடுத்து நடத்தி வருகிறது.
இரவு பன்னிரண்டு மணிக்கே புத்தாண்டு சிறப்பு வழிபாட்டிற்காக கோவில் கதவுகள் திறக்கப்படுகின்றன. இந்த நள்ளிரவு நாடகம் நியாயமா?
இதற்கு சமய ஆகமங்கள் சம்மதிக்கின்றனவா? ஆகம விதிகளை தளர்த்தும் அளவிற்கு இந்த நிகழ்வில் ஏதாவது சிறப்பு இருக்கிறதா?
இந்த கேள்விகளுக்கு விடை காண நம் ஆலய வழிபாட்டு முறையை விவரிக்கும் ஆகமங்கள் பூஜை நேரத்தை எப்படி நிர்ணயம் செய்துள்ளது என்பதை பார்ப்போம்.
உஷத்காலம் சூரிய உதயத்திற்கு மூன்றே முக்கால் நாழிகைக்கு முன் தொடங்கி சூரிய உதயம் வரை உள்ள காலம். சூரிய உதயம் ஆறு மணி என்றால் அதிகாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் உஷத்காலம் எனப்படும்.
காலசந்தி சூரிய உதயம் முதல் பத்து நாழிகை, அதாவது இருநூத்தி நாற்பது நிமிடங்கள் வரை உள்ள காலம் காலசந்தி. அப்படியென்றால் காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை உள்ள காலம் காலசந்தி எனப்படும்.
உச்சி காலம் சூரியன் உச்சத்தில், அதாவது தலைக்கு நேர் மேலே இருக்கும் காலம் பொதுவாக மதியம் பதினொன்றரை மணி முதல் பனிரெண்டு வரை உள்ள காலம் உச்சி காலம் எனப்படும். இந்த பூஜைக்கு பின் கோயில் நடை அடைக்கப்பட வேண்டும்.
சாயரட்சை சூரிய அஸ்தமனத்திற்கு மூன்றே முக்கால் நாழிகைக்கு முன் தொடங்கி சூரிய அஸ்தமனம் வரை உள்ள காலம். சூரிய அஸ்தமனம் ஆறு மணி என்றால் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை உள்ள காலம் சாயரட்சை எனப்படும்.
இரண்டாம் காலம் சூரிய அஸ்தமனம் முதல் மூன்றே முக்கால் நாழிகை வரை உள்ள காலம். சூரிய அஸ்தமனம் ஆறு மணி என்றால் மாலை ஆறு முதல் ஏழரை மணி வரை உள்ள காலம் இரண்டாம் காலம் எனப்படும். அர்த்த யாமம் கோயில் நடை அடைப்பதற்கு மூன்றே முக்கால் நாழிகைக்கு முன் தொடங்கி கோயில் நடை அடைப்பதுடன் முடிவடையும் இரவு ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ள காலம் அர்த்த யாமம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காலங்கள் காமிக ஆகமம் மற்றும் பல ஆகமங்களில் குறிக்கப்பட்டுள்ளன. ஆகம விதிகளின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட கோயில்களில் இந்த விதிகளின்படியே பூஜைகள் நடத்தப்பட வேண்டும்.
கால நேரம் தவிர இறைவனுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியம், அர்ச்சிக்க வேண்டிய மலர்கள், அபிஷேகத்திற்கான திரவியங்கள் என்று அனைத்துமே ஆகமங்கள் தெளிவாக விளக்கியுள்ளன.
காலையில் நாலரைக்குத்தான் கோயில் நடை திறக்கப்பட வேண்டும். இரவு ஒன்பது மணிக்கு நடை அடைக்கப்பட வேண்டும் என்பது ஆகம விதி.
இந்த விதியை மீறி தமிழ் புத்தாண்டான சித்திரை ஒன்றை வரவேற்க கூட கோவில் நடையை நாம் உஷத்காலத்திற்கு முன் திறப்பதில்லை. ஆனால் கிறிஸ்தவ புத்தாண்டிற்கு இரவு பன்னிரண்டு மணிக்கு கோவில் நடை திறப்பது நியாயமா?
அர்த்த யாம பூஜை முடிந்த பின் இறைவனை பல்லக்கில் சுமந்து கோயிலை வலம் வந்து பள்ளி அறையில் அம்மையின் அருகில் கொண்டு அமர்த்தியவுடன் அம்மன் சன்னதியை திரையிட வேண்டும்.
திரையிட்ட பின் பள்ளியறை பூஜை, பால், பால் பாயாசம், வடை நைவேத்தியம் செய்யப்பட்டு தாம்பூலம் சமர்ப்பிக்கப்படும். அந்த சமயத்தில் தோத்திர பாடல்கள் பாடி வாத்தியம் இசைக்கப்படும்.
அதன் பின் பள்ளி அறை கதவுகளை சிவாச்சாரியார் மூடி அந்த சாவியை பைரவர் சன்னதியில் கொண்டு சமர்ப்பிப்பார். பின்னர் கோயிலை மூடி சாவியை வாயில் காப்பாளரிடம் கொடுப்பார்.
இதுபோலவே கோவில் நடையை திறக்கும் விதியும் ஆகமங்களில் திட்டவட்டமாக குறிக்கப்பட்டுள்ளது. சிவாச்சாரியார் காலையில் எழுந்து நீராடிவிட்டு தனது அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு ஆலயம் செல்ல வேண்டும்.
துவார பாலகர் மற்றும் நந்தி தேவரை பிரார்த்தனை செய்து அனுமதி பெற வேண்டும். அதன் பின் சகலீகரணம் செய்து சாமான்யார்க்யம் கூட்டி அந்த நீரை தன் மீதும் பூஜா பொருட்களின் மீதும் தெளித்து சுத்தி செய்த பின்னரே சிவாச்சாரியார் பூஜை செய்யும் தகுதியை பெறுகிறார்.
தகுதி பெற்ற சிவாச்சாரியார் காப்பாளரிடம் சாவியை வாங்கி கோயிலை திறந்து பைரவர் சன்னதிக்கு சென்று பொரி நைவேத்தியம் செய்து பள்ளியறை சாவியை முத்திரையால் எடுக்க வேண்டும்.
அதன் பின் எல்லா சன்னதிகளையும் திறக்க வேண்டும். திறந்த பின் பள்ளி அறைக்கு சென்று வாத்திய கோஷங்கள் முழங்க திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டும்.
அச்சமயத்தில் சிவாச்சாரியார் துவார பூஜை செய்து காலகாலனின் அனுமதியை பெற்று சிவசக்தி மந்திரம் சொல்லி பள்ளியறை கதவை திறக்க வேண்டும்.
திறந்த பின் புனிதமான தீர்த்தத்தை தெளித்து நிர்மால்யம் களைய வேண்டும். அதன் பின் பாவனையால் இறைவனை ஸ்நானம் செய்வித்து அது தொடர்பான சடங்குகளை செய்து இறைவனை வெளியே எடுத்து வர அனுமதி கோரி நிற்க வேண்டும்.
பின்னர் இறைவனை பல்லக்கில் ஏற்றி கோயிலை வலம் வந்து மூலவர் அருகில் வைத்து பூவை எடுத்து மூலவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். அதன் பின் உஷத்கால பூஜை செய்ய வேண்டும்.
காலையில் கோயிலை திறக்கும் கால நிர்ணயத்துடன் அதை பின்பற்ற வேண்டிய முறைகளையும் ஆகமங்கள் தெளிவாக விதித்துள்ளன. இவைகள் அனைத்தையும் மீறுகிறது நள்ளிரவில் நடை திறக்கும் ஆங்கில மோகம்.
ஆகம முறைப்படி பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோயில்களில் ஆகம விதிகளை மீறினால் நாட்டிற்கும் மக்களுக்கும் கேடு விளையும் என்கிறது ஆகமங்கள்.
ஆகம ரீதியாக மட்டுமின்றி மருத்துவ ரீதியாகவும் நள்ளிரவில் நடை திறப்பதை தவிர்க்க வேண்டும்.
சீன மருத்துவ முறையில் நம் உடலின் உறுப்புகள் அதிக ஆற்றலுடன் இயங்கும் நேரம், குறைந்த ஆற்றலுடன் இயங்கும் நேரம் என்று உறுப்புகளின் இயக்கம் பற்றியும் அதை வைத்து மருத்துவம் செய்யும் முறையும் விரிவாக கூறப்பட்டுள்ளது.
இந்த சீன உடல் உறுப்பு கடிகாரம், சைனீஸ் ஆர்கன் பாடி கிளாக், ஒரு நாளை பனிரெண்டாக பிரித்து ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு உடல் உறுப்பு ஆதிக்கம் செலுத்தும் என்றும் அந்த உறுப்பையும் ஆதிக்கம் செலுத்தும் நேரத்தையும் குறிப்பிட்டுள்ளது.
அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை நுரையீரல் ஆற்றல் மிகுந்து இயங்கும் நேரம். இந்த நேரத்தில் நுரையீரலில் இருக்கும் நச்சுத்தன்மையான கழிவுகள் தளரும்.
இந்நேரத்தில் பிராண சக்தியை உடலுக்குள் சேகரித்தால் உடலுக்கு நன்மை பயக்கும். எனவே மூச்சு பயிற்சிக்கு இது உகந்த நேரமாகும்.
காலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை பெருங்குடலின் நேரம். உடலிலுள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்ற குடலை இயக்க சரியான நேரம் இது. இந்த நேரத்தில் குளித்தல், தண்ணீர் குடித்தல் உடலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும்.
இந்த முதல் நான்கு மணி நேரத்தில்தான் ஆலயம் திறக்கப்பட்டு தியானம், மூச்சு பயிற்சி, சந்தியாவந்தனம் போன்ற கர்மாக்களும் செய்யப்படுகின்றன.
இரவு ஒன்பது மணி முதல் பதினொன்று மணி வரை நாளமில்லா சுரப்பிகள் எண்டோக்ரைன் ட்ரிபிள் வாமர் செயல்பாடு ஓங்கும் நேரம். இந்த நேரத்தில் தூங்கினால் உடல் ஆற்றலை சேமிக்க உதவிகரமாக அமையும்.
இதன் பின் வரும் இரண்டு மணி நேரங்கள், அதாவது இரவு பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பித்தப்பையின் நேரம். அதன் பின் வரும் இரண்டு மணி நேரம், அதாவது இரவு ஒரு மணி முதல் மூன்று வரை உள்ள நேரம் கல்லீரலின் ஆதிக்கம் மிகுந்த நேரம். இவ்வேளைகளில் தூங்காமல் இருந்தால் பித்தப்பை இயக்க குறைபாடு மற்றும் இரத்த சுத்திகரிப்பில் பாதிப்பு ஏற்படும். இதனால் மறுநாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இயங்க முடியாது.
இரவு ஒன்பது மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரையிலான நேரம் உறக்கத்திற்கானது என்ற அறிவியலின் அடிப்படையில் பள்ளியறை பூஜையுடன் ஆலயம் நடையடைக்கப்பட்டு மறுநாள் உஷத் காலத்தில் பூஜையுடன் நடை திறக்கப்படுகிறது.
நம் ஆகமங்களில் சொல்லப்பட்ட விதிகளை கடைபிடித்தால் ஆரோக்கியமான வாழ்வு நிச்சயம் என்பதை வழிமொழிகிறது சீன மருத்துவம்.
இந்த சீன மருத்துவத்தை வளர்த்த சித்தர் போகர் உருவாக்கிய நவபாஷாண சிலைதான் இன்று பழனியில் வழிபடப்பட்டு வருகிறது.
விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் அதிகாலை நாலரை முதல் ஆறு மணிக்குள் தான் கோயில் நடையை திறந்து இரவு பத்து மணிக்குள் நடையை மூட வேண்டும் என்று அறுதியிட்டு கூறிய பின் இரவு பனிரெண்டு மணிக்கு நடை திறப்பது என்பது ஆன்மீகத்திற்கும் அறிவியலுக்கும் எதிரானதாகும்.
அறிவியலின் அடிப்படையில் காலத்தை கணிக்கும் நாம் மதத்தின் அடிப்படையில் திணிக்கப்பட்ட புத்தாண்டிற்காக நம் பண்பாட்டை அழிப்பது மன்னிக்க முடியாத குற்றமாகும்.
இந்த சீரழிவிலிருந்து நம் பண்பாட்டை காக்க வியாபார மற்றும் கிறிஸ்துவ மேட்டிமைத்தனத்தை வலியுறுத்தும் ஆங்கில புத்தாண்டு கொண்டாட்டங்களை தவிர்ப்போம். அறிவியலும் ஆன்மீகமும் கமழும் தமிழ் பண்பாட்டை பின்பற்றுவோம்.
அறிவியலும் ஆன்மீகமும் கமழும் தமிழ் பண்பாட்டை பின்பற்றுவோம்.